வாழ்க வையகம். நண்பர்களே, சுயசார்பு வாழ்க்கை அப்படிங்கிறத பல பேர் தப்பாக புரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது நாங்கள் எங்கள் வீட்டில் செக்கெண்ணெய் பயன்படுத்துகிறோங்க, தேங்காய் எண்ணெய் சோப்பு பயன்படுத்துகிறோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டால் சுயசார்பு வாழ்க்கை வாழ்கிறேன்பாங்க. புரிஞ்சுக்கங்க, சுயசார்பு வாழ்க்கைங்கிறது எண்ணெயும் சோப்பு மட்டும் மாற்றினா பத்தாது. சுயசார்பு வாழ்க்கைங்கிறது ஒரு புரிதல். நமக்கு நாமே self-sustainable living, சுயமாக வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத கற்றுக்கிறதுக்கு. அதாவது புதுசாக பெரிய காஸ்ட்லி கார் இருந்தாலும் நம்ம ஒரே மாதிரி இருக்கணும், நடந்து போகும்பொழுது ஒரே மாதிரி இருக்கணும், நிறைய பணம் கிடைக்கும் பொழுதும் ஒரே மாதிரி இருக்கணும், பணமே இல்லாட்டி ஒரே மாதிரி இருக்கணும். புரிஞ்சுக்கங்க. விதவிதமான உணவு கிடைச்சாலும் ஒரே மாதிரி இருக்கணும், உணவே கிடைக்காட்டி ஒரே மாதிரி இருக்கணும். எல்லா நேரங்களிலும் நமது மனம் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ்வதற்கு தயார் செய்வதுதான் சுயசார்பு வாழ்க்கை. எனவே சுயசார்பு வாழ்க்கையை உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஆன்லைன் வகுப்பாக, விருப்பத்தொகை வகுப்பாக சுயசார்பு வாழ்க்கையை புரிய வைப்பதற்கு ஒரு ஏற்பாடு, self-sustainable living. இந்த வகுப்புல ஒரு நாள் மண் சுதாகர் அப்படிங்கிறவர் மண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை புரிய வைப்பார். ஒரு நாள் கணேஷ் கார்த்திக் அப்படிங்கிறவர் தொன்மை வாழ்வியல் புரிய வைப்பார். ஆன்லைன் வகுப்பு சுயசார்பு வாழ்க்கை அப்படிங்கிற self-sustainable living. அதாவது உடம்புக்கு நோய் வந்தா நீங்க டாக்டர்கிட்ட போகக்கூடாது. என்ன கேட்டா நோயே வரக்கூடாது, அதான் சுயசார்பு. இன்னும் தெளிவா சொல்ல போனா, நாம் வாழ்ற வாழ்க்கையோட ஸ்டைலை பார்த்துட்டு நோய் பயந்து ஓடி போயிடணும். அப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா சுயசார்புன்னு சொல்லலாம். சுயசார்பு வாழ்றேன்னு சொல்லிட்டு மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, ஆப்ரேஷன், சுயசார்பு வாழ்க்கை தாங்க வாழ்றேன், போன வாரம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அது சுயசார்பு வாழ்க்கை இல்லைங்க. சுயசார்புன்னா சுயம், self, யாரையும் சாராமல் வாழ்றது. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உடல் நலம் அப்படிங்கிறதுக்கு நல்லா கவனிங்க. உடல் நலத்துக்காக யாரையும் பார்க்காம, எந்த செலவும் செய்யாம, யார்ட்டையும் எந்த பொருளையும் வாங்காம நீங்களே ஆரோக்கியமாக வாழ்ந்தால் இதுதான் முதல் சுயசார்பு. முதல்ல சுயசார்புங்கிறதுக்கு அர்த்தம், முதல்ல நீங்க ஹாப்பியா வாழ்றீங்களா? நீங்க மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் மட்டும்தான் சுயசார்பாக வாழ்கிறேன் என்று சொல்ல வேண்டும். இல்லைன்னா அப்படி இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. முதல்ல ஹாப்பினஸ் இருக்கணும். ரெண்டு, உங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருளாதாரம் இருக்க வேண்டும்.
பொருளாதாரம் இல்லாம ஹாப்பினஸ் இல்லாம சுயசார்பு வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அப்புறம் எதுக்கு இந்த வகுப்பு நடத்தணும்? அது அப்புறம் ஏன் வந்து சுயசார்பு சுயசார்பு நாங்கெல்லாம் ஏன் பேசணும்? பல பேர் தப்பா புரிஞ்சிருக்கீங்க. அதை சரி பண்றதுதான் இன்னை இன்றைய எனது நோக்கம். முதல்ல சுயசார்புன்னு என்னன்னே தெரியாதவங்க கிட்ட போய் சுயசார்புடி வாழுங்கன்னு சொன்னா அப்படிங்களான்னு போயிடுறாங்க. எனவே இன்றைய வகுப்பின் நோக்கம் என்னன்னா, சுயசார்புன்னா என்னன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதா எங்க நோக்கம். அதுக்கு நான் என்ன பண்ண போறேன், இன்னைக்கு சுயசார்பு சம்பந்தப்பட்ட பத்து கோட்பாடுகளை உங்களுக்கு புரிய வைக்க போகிறேன். சுயசார்பு வாழ்க்கையில வாழ்ற பல பேர் என்ன பண்றீங்க, வீட்டுல சோப்பு எண்ணெயை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு ஆபீஸுக்கு போயிட்டு இல்லை ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு மேலதிகாரி சொல்ற கெட்ட விஷயம் எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு, சார் ரொம்ப பிடிக்கும் சார், ஆமாங்க பத்து வருஷம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லும்போது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மேலதிகாரி சொல்ற ஒரே ஒரு அல்ப சம்பளத்துக்காக கெட்ட காரியம் பண்ணிட்டு வந்து நீங்க சுயசார்பு வாழ்க்கை வாழ்றேன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? புரிஞ்சுக்குங்க. சுயசார்பு வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மேலதிகாரி சொல்ற கெட்ட விஷயத்தை செய்யக்கூடாது, அவரையும் செய்ய விடக்கூடாது, ரிசைன்மெண்ட் வீட்டுக்கும் வரக்கூடாது. அதை தடுத்தீங்கன்னா அப்பத்தான் நீங்க சுயசார்பு வாழ்க்கையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். மனதில் வரும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு மருந்து சாப்பிடாம ஒரு மாத்திரை சாப்பிட்டா வேறு ஒரு நபரின் துணை இல்லாமல் உங்களுக்கு நீங்களே சரி செய்து கொள்ள அறிவு இருந்தால் நீங்கள் மனதால் சுயசார்பு வாழும் மனிதர். ஆமாங்க, புரிஞ்சுக்குங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, மனதுல குழப்பம் வந்ததுக்கு அப்புறமா எப்படி சரி பண்றதுன்னு கத்துக்கிறத விட, ஏற்கனவே மனசை பத்தி இவ்வளவுதாங்க சில சப்ஜெக்ட் இருக்குதுங்க, அதை ஏற்கனவே பார்த்து வச்சுட்டோம்னா முதல்ல வராது. மனசுல குழப்பம் வந்தாதான் அதுக்கு தீர்வு தேடக்கு போறது, குழப்பமே வராதுன்னு சொல்றேங்க. அப்ப நீங்க புரிஞ்சுக்குங்க, சுயசார்பா வாழ்றதுன்னு எப்படின்னா, மனசுல எந்த கோபம் டென்ஷன் பயம் வராம வாழ்ந்தாதான் சுயசார்பு. அப்படியே வந்தாலும் வேற யாருடைய உதவி இல்லாம உங்களுக்கு நீங்களே சரி செஞ்சுக்க முடியும்னா இதுக்கு பேர் தான் மனதால் சுயசார்பு முறையில் வாழ்வது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சோப்பு தயாரிக்கிறதும் எண்ணெய் தயாரிக்கிறதும் மட்டும் சுயசார்பல்ல. உடலில் நோய்கள் வரும் பொழுது நமக்கு நாமே குணப்படுத்திக் கொள்வது, ஆரோக்கியமாக வாழ்வது, மனதில் பிரச்சனை வரும் பொழுது நமக்காக நமக்கு நாமே குணப்படுத்திக் கொள்வது, மனதை ஹாப்பியாக வைத்துக் கொள்வது, இது போன்ற விஷயங்கள் தான் சுயசார்பு. இவருக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதா சுயசார்பு வாழ்க்கை. நமக்கு என்ன தெரியுமோ அதை கொடுக்கறது இல்லை, நமக்கு என்ன வேணுமோ அது கொடுக்கறது இல்லை. ஆப்போசிட் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பதற்கு ஒரு நல்ல மனிதரை ரெஃபரன்ஸ் கொடுக்கறது தான் சுயசார்பு வாழ்க்கை. எல்லா விஷயத்துக்குங்க. ஆமாங்க, சில இடத்துல போனால் கரெக்டாக சொல்லுவாங்க, ஒரு பொருள் இல்லைன்னு சொன்ன உடனே, சார் நீங்கள் நேராக போய் ரைட்டில் திரும்பினா ரெண்டாவது கடை இருக்குது சார், அங்கே இருக்கும்பாங்க. அங்கே போய் நான் கேட்பேன், அவர் சொன்னாருன்னு சொன்னால் யாருன்னு கேட்பாங்க. அப்போது தெரியாத ஒரு நபர் ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு அர்த்தங்க.
சில இடங்கள் அது நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்குது. நம்ம போய் கேட்பேன், கரெக்டா சொல்லுவாங்க. இவரும் அதே கடை தான் வச்சிருப்பாரு, அவரும் அதே கடை தான் வச்சிருப்பாரு. ஆனா கொஞ்சம் கூட ஈகோ இல்லாம அந்த கடையில் இருக்குங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புரிந்து கொள்ளுங்கள், சுயசார்பு அப்படின்னு என்னன்னா நல்லவங்க எல்லாம் ஒண்ணு சேர்றது சுயசார்பு. இப்போ நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க, எவனோ வெளிநாட்டுக்கார ஒருத்த வந்து நமக்கு ஒரு பொருள் விற்கிறான். அப்ப அவனுக்கு லாபம் போகுதா இல்லையா? அப்போ நம்ம கிட்ட இருக்கிற லாபத்தை அவன் வாங்கி என்ன பண்றான், அவன் நாம எப்படி இருக்கணுங்கிறத அவன் முடிவு பண்றாங்க. அதனால பொருளாதார சுழற்சி அப்படின்னா என்னன்னா, இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், நாம செய்யற ஒவ்வொரு செயல்லையும் இதோட பெனிஃபிட் யாருக்கு போகுது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு பெரிய மால்ல போய் ஒரு பெரிய பிராண்டட் ஷர்ட் எடுத்தீங்கன்னா அந்த ஷர்ட் வந்து ப்ராஃபிட் யாருக்கு போகுது அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு பொதுவாக ஒரு சாதாரண உங்கள் ஊரில் இருக்கிற உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு கடையில் போய் ஒரு ஷர்ட் எடுத்தீங்கன்னா அந்த லாபம் யாருக்கு போகுது, அந்த அந்த பிராண்ட், அந்த ஷர்ட்டோட பிராண்ட் என்ன அப்படின்னு யோசிக்கணும். என்ன கேட்டீங்கன்னா என்ன பண்ணணும்னா, எப்பவுமே பொருள் வாங்கும் பொழுது எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஒரே ஒரு ரூல் சொல்றேங்க. டிவியில விளம்பரம் வர ரொம்ப ஃபேமஸா இருக்கிற எல்லா நாட்டிலையும் பிரான்ச் இருக்கிற பொருள்களை வாங்காதீங்க. அதை வாங்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, பெரிய பெரிய முதலாளிகளுக்கு வருமானம் போகும் பொழுது அவன் என்ன பண்றான், அந்த பணத்தை வச்சு நம்மளுடைய அரசியல்வாதிகளை அதிகார விலைக்கு வாங்கி அவன் நம்ம தலையில மிளகா அரைக்கிறாங்க. அதனால இனிமேல் எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் எந்த கடையில வாங்குறதா இருந்தாலும் பிராண்ட் இல்லாம லோக்கல் ஐட்டம் வாங்கி நம்ம என்ன பண்ணோம்னா பொருளாதாரத்தை நமக்குள்ளேயே சுழற்சி செய்ய வைக்க வேண்டும். உங்க வீட்டுல ஒரு பத்து வயசு பையன் இருக்கான், பதினஞ்சு வயசு பையன் இருக்கான்னா, நீங்க வீட்டுல இல்லைன்னா துணி துவைக்கிறக்கோ பாத்திரங்கள் இருக்கோ பாத்ரூம் இருக்கோ தெரியலன்னா நீங்க வளர்த்துனதே செல்லுன்னு அர்த்தங்க. குறிப்பா இது வந்து பெண்களுக்குங்க. ஒரு நாள் நீங்க என்ன பண்ணுங்க, உங்க ஃபேமிலில இருந்து விலகி உங்க சித்தி வீடு மற்ற மாமா வீடு எங்காவது போய், இல்ல லாட்ஜ் ரூம் எடுத்தாவது, இல்ல ஏதோ ஒரு இடத்துல ஆசிரமத்தையாவது போய் ஒரு நாள் ஃபுல்லா உங்க குடும்பத்தில் இருக்கிற யாரையும் தொடர்பு கொள்ளாம, ஆபீஸ்ல இருக்கிற யாரையும் தொடர்பு கொள்ளாம, ரொட்டீனா நீங்க எங்க இருக்கிறீங்களோ, ஆபீஸ், பிசினஸ், ஃபேமிலி இருக்கு இல்லையா, இதை மூணையும் கட் பண்ணிட்டு எங்காவது போயிட்டு வந்தீங்கன்னா இதுக்கு பேரு ரொட்டீன் விரதம். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. இந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக மட்டுமே பதிவு செய்ய முடியும். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் therapy டாட் ஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போயிட்டு ஈவெண்ட் பேஜில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். சுயசார்பு வாழ்க்கை பங்கு பெறுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.